பொதுவாக தமிழ் சினிமாவோட ஓடாத படத்தில் ஹீரோ நடித்த நடிகர்கள் பண்ணுற அளப்பறையே நம்மளால பொறுத்துக்க முடியாது ஆனால் நடிகர் திரு சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிப்பட்ட ஸ்டாருடைய இமேஜ் அவமானப்படுத்துகிற மாதிரி அவருடைய ஒரு படத்துல அவர் கூட சேர்ந்து நடித்த ஹீரோயின்கள் பேரை இவருடைய பேருக்கு முன்னாடி போட்டுருக்கிறாங்க இது அந்த காலகட்டத்தில் சிவாஜியை உயிருக்கு உயிராக நேசித்த ரசிகர்களை ரொம்பவே காயப்படுத்தியது அது என்ன படம் அந்த ஏன் வந்தது இந்த செஞ்சது ஒரு விஷத்தாதாரணமாடையெல்லாம் போட மாட்டாங்க அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கும் அது என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய டாபிக் சரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவில் முதல் முறையாக அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அப்படியான பராசக்தி படத்தின் மூலம்தான் இது எல்லாருக்குமே தெரியும் அவருடைய நல்ல குரல் வளம் தெளிவான உணர்ச்சி தமிழ் உச்சரிப்பு சிறந்த நடிப்பு திறன் இவை எல்லாம் தான் சிவாஜி கணேசனுடைய சிறப்பு தகுதிகள் தான் பிற்காலத்தில் இவர் நடிகர் திலகம் நடிப்பு சக்கரவர்த்தி சிம்ம குரலோன் அப்படின்னு பெரும்பாலான மக்களால் அன்போடு அழைக்கப்பட காரணம் இவர் நீண்ட வசனங்களை ரொம்ப எளிதில் உள்வாங்கி கொண்டு அதை உணர்ச்சி திரையில் திரையில பிரதிபலிக்கும் ஆற்றலை ரொம்ப ரொம்ப இயல்பாகவே கொண்டவர் கதாநாயனா அறிமுகமான அந்த படத்திலேயே வெற்றி பெற்ற மக்களால கவனிக்கப்படுகிற ஒரு நாயகனா மாறினார் சரித்திரம் புராணம் குடும்பம் சமூகம் போன்ற அனைத்து விதமான கதாபாத்திரத்தையும் ஏற்று அதுல திறம்பட தனக்குன்னு ஒரு தனி செயலை உருவாக்குனவர் நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு சுவாஜி கணேசன் நம்ம சொல்லலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த வருடத்திற்குள்ள ஏறக்குறைய இருபது படங்களுக்கு மேல நடித்து ஒரு முன்னணி கதாநாயகனாக மாறிவிட்டார் சிவாஜி கணேசன் ஆனா சினிமாவோட வேற்றுமொழியில அறிமுகமான ஒரு கதாநாயகி தமிழை நுழைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் பிக்கப் ஆகிட்டு வந்திருக்கிறாங்க அந்த சமயத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அதாவது நடிகர் திருக்கு சிவாஜி கணேசன் தனது எட்டாவது வருடத்துல அடியெடுத்து வைத்த அந்த நிலையில அவர் கதாநாயகனா நடித்த ஒரு படத்துல வளர்ந்து கொண்டிருந்த அந்த நடிகையை நடிக்க வைத்ததோட அவரது பெயரை டைட்டில்கார்ல சிவாஜியோட பேருக்கு முன்னாடி போட்டிருக்கிறார் அந்த ப்ரொடியூசர் ஏன் அப்படி பண்ணாரு சிவாஜியோடைய பேருக்கு முன்னாடி போடுற அளவுக்கு அவங்க என்ன அவ்வளவு பெரிய அப்படிங்கிறது சிவாஜி ரொம்ப ஒரு கொந்தளிக்கை செய்த ஒரு விஷயமா இருந்தது இது அந்த காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது ஆனால் சிவாஜி கணேசன் இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல சரி தமிழ் சினிமாவில பிரம்மாண்டமான படங்களை தயாரிப்பதுல இயக்குவதில் வல்லவர் அப்படின்னு பெயரை பெற்றிருந்தவர் தான் யமுனி ஸ்டுடியோஸோட அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் அவரது படங்கள் அப்படின்னாவே பிரம்மாண்டம் தான் அதுல நடிக்கிறதுக்காக ஹீரோக்கள் மட்டும் இல்லாம கதாநாயகனும் டெக்னீஷியனும் ரொம்ப ஆவலா காத்துட்டே இருந்திருப்பாங்களாம் இவர் ஒரு படத்தை எடுக்க நினைத்தார் ஹிந்தி மற்றும் தமிழ்ல ஒரே நேரத்துல அந்த படத்துல ரெண்டு கதாநாயகர்கள் நடிக்க வேண்டிய சூழல் இருந்தது பிரபலமாகி விட்ட நடிகை வைஜந்தி மாலாவை ஒரு கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்தார் ஹிந்தியில திலீப் குமார் நடிச்சாரு தமிழ்ல கதாநாயகனாக நடிகர் திருகாம் சிவாஜி கணேசன் ஒப்பந்தமானார் அந்த படத்துல வைஜந்தி மாலாவின் ஒரு தங்கச்சி கேரக்டர் இருக்குது அது வைஜந்தி மாலாவுக்கு இணையான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லப்படலாம் அதனால இது யார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு எஸ் எஸ் வாசன் தேடி வந்த நிலையில இந்த காலகட்டத்துல எம்ஜிஆர் கூட சேர்த்து நல்ல நல்ல படங்கள் நடிக்க ஆரம்பித்திருக்கார் அவர் பாக பிரிவுன கல்யாண பரிசு வாழ வைத்த தெய்வம் எங்கள் குடும்ப பரிசு ஆகிய நூறு நாள் படங்களை நடித்து புகழ்பெற்ற நடிகையாக இப்ப வளர்ந்து கொண்டிருந்தார் சரோஞ்ச தேவி எஸ் எஸ் வாசன் இரும்புத்திரை அப்படின்னு தான் எடுக்க நினைத்த அந்த படத்துல சரோஞ்ச தேவி நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு ஏன்னா இந்த கேரக்டருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அது மட்டும் இல்லாம இதுக்காக நம்ம வேற ஹீரோயின்னு தேடி போக வேண்டாம் வைஜந்தி மாலையுடைய சாயலும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சவரு நேரடியா வேற யாரையும் போக விடாம இவரே அங்க போயிட்டு சரஞ்சிதோடைய அம்மா ருத்ரமாவோட உங்க பொண்ணு நடிக்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு அப்போ அவங்க அம்மா நினைச்சிருக்காங்கன்னா இப்பதான் எம்ஜிஆர் கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர்றாங்க எந்த நேரத்துல போய் ஒரு புகழ்பெற்ற ஹீரோயினுக்கு தங்கச்சியா நடிச்சா மார்க்கெட் சரிஞ்சிருமே அப்படின்னு ரொம்ப இருக்கிறாங்க அது உண்மைதானே ஒரு ஹீரோனு சேர்ந்து நடிக்கும் போது மத்தவங்க எல்லாம் அடிபட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது இதனால நம்ம பொண்ணோட வளர்ச்சி பாதிக்கப்படுமேன்னு இருக்கிறாங்க அந்த சூழல்ல தான் எஸ் எஸ் வாசன் ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கிறாரு அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணுடைய கேரக்டர் வைஜந்தி மாலாவுக்கு நிகரான ஒரு கேரக்டர் சொல்ல போனா சிவாஜி கணேசனுடைய கேரக்டரோட சூப்பர் கேரக்டர் அந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணிருக்கிறாரு சித்திரம்மாவுடைய எண்ணத்துல இதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க அதனால எஸ் எஸ் வாசன் இதுக்கு மேல ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்கிறார் அதுதான் ஒரு முக்கியமான விஷயம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுதிமொழிக்கு அப்புறம் இந்த எஸ் எஸ் ஹோசன் வந்து மிகப்பெரிய ப்ரொடியூசர் வேறு நம்ம பகச்சிக்கு வேணாம் ஃபியூச்சர் நமக்கு படம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க அதுக்கப்புறம் ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆகுது இப்போ எஸ் எஸ் ஹோசன் என்ன உறுதிமொழி கொடுத்தார் படம் ஆரம்பிச்ச உடனே வைஜந்தி மாலா அதுக்கப்புறம் சரோஜாதேவி இந்த ரெண்டு பேருடைய பேரும் வருது அதுக்கப்புறம் தான் அந்த படத்துடைய கதாநாயகனாக இருந்த சிவாஜி கணேசனுடைய பேர் வருது இன்னைக்கு கூட ரொம்ப சாதாரணமா உப்புமா படம் எடுக்கிறவங்க கூட அந்த படத்துல நடிக்கிற ஹீரோக்கள் கூட ஒத்துக்கவே மாட்டாங்க சிவாஜி கணேசன் ரொம்ப பெருந்தன்மையா இந்த படத்துல இந்த விஷயத்த ஒத்துக்கிட்டாரு ஆனா ரசிகர்கள் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படுத்தியது ஆனா அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனுடைய படம் கிடைக்காதா அப்படின்னு சரோஜாதேவி இயங்கின காலகட்டம்லாம் இருந்தது அந்த காலகட்டத்துல அஹ் சரோஜ தேவி இவங்க யாருனாலும் வளர்ந்தாங்கன்னா எம்ஜிஆர்னால வளர்ந்தாங்கன்னா அதே எம்ஜிஆர் ஒரு படத்துக்காக சரோஜ தேவியோடைய காத்திருந்தது எம்ஜிஆர் ரொம்ப அவங்க இலக்கடித்தது எம்ஜிஆர் ரொம்ப கோபமானது இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம் சிவாஜி கணேசனை விட சரோஜ தேவி முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய ஆளா அப்படின்னா அது இல்லை ஆனா இந்த படத்துக்கு தேவைப்பட்டதுனால எஸ் எஸ் வாசன் அவர்கள் சரோஜ தேவியை கன்வின்ஸ் பண்ற விஷயமா இந்த ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார் அதனால் இந்த படம் வந்து இப்படிப்பட்ட சிவாஜி ரசிகர்களை ரொம்ப காயப்படுத்தி வெளிவந்த படம் ஆனாலும் சிவாஜி ஒரு பெரிய விஷயமா நினைக்கவே இல்லை சிவாஜி தன்னுடைய தொழில ரொம்ப முழு நேர கவனமா இருந்ததுனால அதுக்கு பிற்காலத்துல சிவாஜி வந்து எட்ட முடியாத உயரத்துக்கு போயிட்டா சிவாஜி படத்துல எப்படியாவது நடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி வேற இன்னும் நிறைய படங்கள் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி சரோஜாதேவி ஏங்க காலங்கள் வந்தது சரி என்பதே இந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் ரொம்ப நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நம்ம தொடர்ச்சியாக நல்ல விஷயங்கள் மூலமாக சுவாரஸ்யமான விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம் நான் உங்களை அரசா நன்றி வணக்கம்